ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போது கவலை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்களை நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸில் இருக்கிறதுனால நான் வெங்காயம் வந்து ஒரு ஆறு வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன சின்ன சைஸ் அது. தக்காளி பழம் கொஞ்சம் பெரிய சைஸு, அதனால் அது மூணு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு வந்து கொஞ்சம் பூண்டு அதிகமாகவே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு இருபது பல், பத்து பல் அதை மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, இப்போது வந்து சட்டியை வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறமா வடகம் போட்டு நான் தாளிக்கிறேன். நான் கடுகும் கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஏன்னா எனக்கு அப்படி போட்டால் தான் பிடிக்கும். வெறும் வடகம் போட்டால் அந்தளவுக்கு பிடிக்காது. அதனால் நான் கடுகு அண்டு வடகம் ரெண்டு சேர்த்துமே போட்டிருக்கேன். வடு க வடகம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா வந்து கீரியும் போடலாம், அப்படியேவும் போடலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கீரி போட்டால் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் போடலை, குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்றதுக்காக. வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் ஏற்கனவே அரு கா த்ரீ ச மூணு நம்பரில் நான் தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன். மூணுத்தையும் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். மூடி போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடுன்றதுக்காக நான் மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடி பிடிச்சிடுச்சுன்னா குழம்பு டேஸ்ட்டே மாறிடும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
குழம்பு மிளகாத்தூள் வந்து இந்த ஸ்பூனில் நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தீயை வச்சிடாதீங்க மிளகாத்தூளை. வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து புளிக்கரைசல் சேர்க்கறதுனால நான் கொஞ்சமான தண்ணி மட்டும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறேன், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் வந்து புளியை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணி நல்லா குழம்பு கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு கரண்டி எடுத்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நல்லா குழம்பு வந்து சுண்டி வர அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணதுக்கப்புறமா நான் தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். வெறும் பால் தான் ஊற்றுறேன். அந்த திரி திரியாக இருக்கிறதெல்லாம் ஊற்றல. வெறும் பாலை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா குழம்பு வந்து க திக்னஸ் வந்துடும். திக்காக இருக்கும்போது மீன் போட்டிங்கன்னா தண்ணி விடும். ஆனால் அதனால் கொஞ்சம் கட்டியாக வர அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். தண்ணியாக இருக்கும்போதே போட்டிங்கன்னா குழம்பு ரொம்ப தண்ணியாகிடும். இப்போ குழம்பு ஓகே, கட்டியாயிடுச்சு. நான் வந்து ஒரு கிலோ மீன், இது கவலை மீன், நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். மீதி கால் கிலோ வந்து வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு முக்கால் கிலோ மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்படி லைட்டாக உள்ளே தள்ளி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மீன் வெந்துருச்சு, நல்லா வெந்திருக்கு. வெந்துரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சுமே நம்ம செக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது நிறுத்தினதுக்கப்புறமும் ஒரு த்ரீ மினிட்ஸ் கிட்ட கொதிக்கும். இங்கே பாருங்கள், குழம்பு எப்படி வெந்து நல்லா மீன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் குழம்பு சூப்பராக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். பாய்.